ஒரு மாநிலத்திலேயோ இல்லை நாட்டிலேயோ தேர்தல் வருது அப்படின்னா உடனடியாக சர்வே அப்படின்ற ஒரு விஷயம், அதாவது கருத்து கணிப்பு அப்படின்ற விஷயம் மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாக மாறும். ஒவ்வொரு சேனலும் சரி, இல்லை ஒவ்வொரு அரசியல்வாதியும் சரி, தனிப்பட்ட முறையில் கருத்து கணிப்புகள் எடுக்கிறது. சென்ட்ரல் கவர்மெண்ட் வரைக்குமே எல்லாருமே கருத்து கணிப்பு எடுத்து பார்ப்பாங்க. யாருக்கு வந்து அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு, யாருக்கு வாய்ப்பு குறைவா இருக்கு, எந்த தொகுதி இழுபறியா இருக்கு, எந்த தொகுதியில் அதிகமான வேட்பாளர்கள், ஸ்டார் வேட்பாளர்கள் போட்டியிட முடியும், இப்படி ஏகப்பட்ட விஷயங்களுக்கு கருத்து கணிப்பு நடத்துவாங்க. இந்த கருத்து கணிப்பு எப்படி நடத்தப்படும்னா, ஒரு ஊர்ல ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னா அந்த நூறு பேர்ல ஒரு பத்து பேர்கிட்ட போய் கருத்து கேட்பாங்க. அதே போல ஒவ்வொரு இடத்துலையுமே போய் கேட்டு கலெக்டிவா ஒரு டேட்டாவை கலெக்ட் பண்ணி அதுல இருந்து ஒரு முடிவுக்கு வருவாங்க. இந்த கருத்து கணிப்பு முழுவதும் உண்மையா இருக்குமான்னு கேட்டா நமக்கு தெரியாது, அதை காலம் தான் தீர்மானிக்கணும். ஆனா இந்த கருத்து கணிப்புல ஐம்பது சதவீதம் வாய்ப்பு இருக்கான்னு கேட்டா உறுதியான முறையில வாய்ப்பு இருக்கு. அப்படி சமீபத்துல rangaraj pandey அவர்கள் சாணக்கியா சேனல் மூலியமாக ஒரு மிகப்பெரிய கருத்து கணிப்பை நடத்தி முடிச்சாரு. அந்த கருத்து கணிப்புல Vijay அவர்களுக்கு எவ்வளவு சதவீத வாக்கு பெறுவார் அப்படின்னு அவர் வெளியிட்டதுதான் மிகப்பெரிய பரபரப்பை அரசியல்ல ஏற்படுத்துச்சு. சரி, பாண்டே மட்டும்தான் இப்படி ஒரு சர்வே எடுத்தாருன்னு பார்த்தா சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்த சர்வேலையுமே Vijay அவர்கள் எழுபது தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு, தவெக கட்சி இரண்டாவது இடத்துக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு போட்ட விஷயம் தான் இன்னைக்கு பல அரசியல்வாதிகளை தூங்க விடாம தூக்கத்தை கெடுத்திருக்கு. பொதுவா கருத்து கணிப்பு அப்படின்றதுக்கு நியூட்ரலான ஒரு வேல்யூ தான். பலர் அதை ஏத்துக்குவாங்க, பலர் அதை ஏத்துக்க மாட்டாங்க. ஒரு சில பேர் இது கருத்து கணிப்பு சரியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் பலர் வந்து இது கருத்து கணிப்பு கிடையாது, இது கருத்து திணிப்பு, மக்கள் மத்தியில் ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். மிகப்பெரிய பாரம்பரியம் கொண்ட கட்சிகள்லாம் என்ன பண்ணும்னா பணத்தை கொடுத்து இப்படி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுவாங்க. இப்படியே காமிச்சிட்டே இருங்க, மக்கள் மனசுல பதிய வைங்க, திமுக தான் ஜெயிக்கும் அப்படின்ற நரேட்டிவை செட் பண்ணுங்க, அதிமுக தான் ஜெயிக்கும் அப்படின்ற நரேட்டிவை செட் பண்ணுங்க, இப்படி ஏகப்பட்ட தில்லு முள்ளு தில்லாலங்கடி வேலையை பார்ப்பாங்க. இதனால மக்களை பொறுத்த வரைக்கும் கருத்து கணிப்பு அதெல்லாம் வெறும் கருத்து திணிப்பு தான் அப்படின்னு போயிருச்சு. அதுல ரொம்ப நியூட்ரலா பேசக்கூடிய, ரொம்ப நடக்கக்கூடிய விஷயங்களை எந்த விதமான சமரசமும் இல்லாமல் சப்பக்கட்டு கட்டாம அப்படிலாம் பேசக்கூடிய ஒருத்தர் தான் rangaraj pandey. அவர் என்னதான் நம்ம சங்கின்னு சொன்னாலும் கூட பாஜக பண்ணக்கூடிய தவறுகளையுமே அவர் சுட்டி காட்டுவார். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அண்ணாமலையை வந்து தலைவர் பதவியிலிருந்து நீக்கியது பாஜகவுக்கு தான் மைனஸ் அப்படின்னு ஏற்கனவே முதல் நாள்ல இருந்தே அவர் பேசிட்டு இருக்காரு. இதை ஏன் நம்ம சொல்ல வேண்டிய தேவை இருக்குன்னா, அவரை சங்கின்னு சொன்னா அவர் பாஜகவை முழுமையாக ஆதரிச்சு பேசணும். ஆனா பாஜக எடுக்கக்கூடிய த முடிவுகள் தவறாக இருக்கும் பட்சத்தில் பல நேரங்கள் அவர் வந்து அதை சுட்டி காமிச்சிருக்காரு. அப்படி சமீபத்துல ஒரு முறை என்ன பண்ணார்னா, இவரோட டீம் வந்து ஒரு மிகப்பெரிய சர்வே எடுக்கிறாங்க. அந்த சர்வேல விஜய்க்கு வந்து ஆறு முதல் எட்டு சதவீதம் வரை வாக்கு பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தொடர்ச்சியா வந்து அவர் பேசிட்டே இருந்தாரு. நான் எடுத்த சர்வேலையுமே ஆறு டு எட்டு தான். போற மேடைகள் எல்லா மேடைகளுமே விஜய்க்கு வந்து அதிகபட்சம் எட்டு டு பத்து சதவீதம் தான், அதை தாண்டுவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு பேசிட்டே இருந்தாரு. திடீர்னு ஒரு ஒரு மாதத்துக்குள்ள மீண்டும் ஒரு சர்வே எடுக்கிறாங்க. அதாவது கரூர் சம்பவத்துக்கு அப்புறம். ஏன்னா அவர் தெளிவா சொல்றாரு, கரூர் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் தான் நான் ஒரு முடிவெடுத்து மீண்டும் ஒரு முறை சர்வே எடுக்கணும், நான் போய் சர்வே எடுத்தோம் நம்ம டீமை வச்சு. அதுலேயே அவர் தெளிவா சொல்றாரு, எத்தனாயிரம் பேர்கிட்ட நம்ம எடுத்தோம், எத்தனை சாம்பிள்ஸ் எடுத்தோம்னு. அதுல கிட்டத்தட்ட இருபது சதவீத வாக்குகள் Vijay பெறுவார். எப்படி கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இருபது சதவீத வாக்குகளை Vijay பெறுவார்னு என்கிட்ட கொண்டாந்து டேட்டா கொடுத்தாங்க. எனக்கு பயங்கர ஷாக்கிங்கா இருந்தது. எப்படிங்க விஜய்க்கு இருபது சதவீதம் அப்படின்னு கேட்கும்போது அவங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க, இந்த டீம் இந்த மாதிரி வந்து நாங்க கேட்கும்போது எல்லாமே Vijay தான் விரும்புறாங்க, Vijay ஒரு மாற்றமா வரணும்னு நினைக்கிறாங்க, அவர் முதலமைச்சர் வேட்பாளராக வரணும்னு நினைக்கிறாங்க, அவருக்கு பின்னாடி கீழே தான் சீமான்லாம் போயிட்டாரு, திமுக அதிமுகவுக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு தான் அவர் இருக்காரு. ஏன்னா இருபது சதவீதம் ஒருவேளை இது வந்து சரியான கணிப்பா இருக்கலாம், இல்ல தவறான கணிப்பா இருக்கலாம். ஆனா இருபது சதவீதத்துல பாதிக்கு பாதின்னு வச்சால் கூட பத்து சதவீதம். எடுத்த எடுப்புல ஒரு கட்சி வந்து இவ்வளவு தூரம் டபுள் டிஜிட்ல ஸ்கோர் பண்ணுது அப்படின்னா அது மிகப்பெரிய கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இப்போ விஜயகாந்த் ஐயாவோட ஒப்பிட்டு பார்க்கும்போது விஜயகாந்த் அவர்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருந்ததா, இளைஞர்கள் கூட்டம் இருந்ததான்னு கேட்டா இதை விட கம்மியா தான் இருந்தது. ஆனா Vijay அவர்களுக்கு எம்ஜிஆர் அவர்களுக்கு எந்த அளவுக்கு கூட்டம் இருந்ததோ, படை இருந்ததோ அந்த காலத்துல அதை விட இப்போ ஒரு மடங்கு மேலேயே இருக்கிறாரு. அவரை நேசிக்கக்கூடிய நபர்கள், அவரை ஒரு நம்பிக்கை நட்சத்திரமா பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே வாக்கு செலுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு. அவர் மதுரை மாநாட்டில் எப்படி சொன்னாரோ, எல்லாருமே கட்சி தொடங்கி தத்துவத்தை கொண்டு போய் சேர்க்கணும், தங்களுடைய முகத்தை கொண்டு போய் பதிக்கணும், கொடி சின்னம் இது எல்லாத்தையும் கொண்டு போய் ரீச் பண்ணணும் அப்படின்ற தேவை இருக்கும். ஆனா என்னை பொறுத்தவரை ஏற்கனவே நான் வந்து முப்பது வருஷமா ஒவ்வொருத்தர் வீட்டுக்குள்ளுமே நான் போய் சேர்ந்துட்டேன் அப்படின்னு நம்பிக்கையா பேசினாரு. அது உண்மையிலேயே ஒரு ஃபேக்டும் கூட. ஏன்னா இந்த அளவுக்கு கான்பிடண்டா பேசக்கூடிய ஒரு நபர் ஏன் சொல்றாருன்னா அவருக்கு தெரியும் இந்த கட்சியை வந்து எப்படி தொடங்கணும் அப்படின்றது. கட்சி தொடங்குவதற்கு முன்பாகவே அவர் ஒவ்வொரு வீட்லையுமே போய் சேர்ந்துட்டாரு. எல்லாருமே Vijay Vijay Vijayன்னு தான் எல்லாருமே கொண்டாடுவாங்க ஒரு நடிகரா இருக்கும்போது. ஆனா மக்களுக்கு அவர் மேல மிகப்பெரிய நம்பிக்கையும் அவர் மேல இருக்க ஒரு மரியாதையும் வந்ததுக்கு காரணம் என்னன்னா, நான் சினிமால இனிமேல் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுதான். பலரும் அதை உதாசீனப்படுத்தி கிண்டல் பண்ணி அதெல்லாம் அவர் இந்த தேர்தல் முடிஞ்சுட்டு மீண்டும் நடிக்க வந்துருவாரு அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா இருக்கக்கூடிய நண்பர்கள் இடத்துலலாம் அவர் சொல்ற விஷயங்கள் என்னன்னா, நான் முடிவு பண்ணிட்டு இனிமேல் நடிக்க போறதில்லை. ஏன்னா நடிக்க போயிட்டு அவருக்கு தெரியும் அரசியல முழு நேரமா கவனம் செலுத்த முடியாது. இவ்வளவு நேரம் முழு நேர அரசியல்வாதியா இருக்கும்போதே விஜய்க்கு ஏகப்பட்ட குடைச்சலை கொடுக்குறாங்க, கட்சிக்குள்ளேயுமே ஒரு சில பேரை கிளப்பி விடுறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இவர் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா உண்மையிலேயே இவர் முழு நேர அரசியல்வாதியா இருக்கிறதா மக்களோட எதிர்பார்ப்பும் கூட. ஆனா இவ்வளவு பெரிய உச்சத்துல இருக்கும்போது அவர் ஸ்டைல்ல சொல்லணும்னா கெரியரின் உச்சத்துல இருக்கும்போது அதை தூக்கி போட்டு இவ்வளவு பெரிய ஊதியத்தை தூக்கி போட்டு ஒருத்தர் வரும்போது மக்கள் மத்தியில் அவருக்கு வரவேற்பு இருக்கும். இதைத்தான் ரங்கராஜ் பாண்டேயோட டீம் பண்ணியிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து இதுக்கப்புறம் கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் ஆதவ் அர்ஜுனா முதல் மேடையில பேசும்போது சொல்றாரு, ரொம்ப ஆவேசமா பேசினாரு, திமுக கவர்மெண்ட் அட்டாக் பண்ணி பேசினாரு. அவர் சொல்றாரு, இன்னைக்கு அளவுல தவெகவுக்கு இருபத்தெட்டு சதவீதம் ஓட் பேங்க் இருக்கு. இது வந்து நாளடைவில் இன்னும் அண்ணன் ஒவ்வொரு தொகுதியா போக போக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள அது நாற்பதா கூட மாறலாம் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஏன்னா இது நடக்கவே நடக்காது அப்படின்னு எந்த விஷயத்தையும் நம்ம சொல்ல முடியாது. Vijay ஜெயிச்சிருவாரு, ஆட்சி அமைச்சிருவாரு, எதிர்கட்சி தலைவரா வருவாரு அப்படின்னு நம்ம சொல்லல. ஆனா இது எதுவுமே நடக்காதுன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. அதுதான் இப்ப இருக்கு. ஏன்னா மக்கள் ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. சும்மா எப்ப பார்த்தாலும் திமுக அதிமுக அதிமுக திமுக, நாலு வருஷமா எந்த விதமான சாலை வசதிகளும் இல்லாம இப்போ வந்து மக்களை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு தேர்தல் வரும்போது எல்லா இடத்துலையும் ரோடு போட்டுட்டு இருக்காங்க. அதுவும் டெம்பரரி தான், அது ஒரு மழை பெஞ்சிச்சுன்னா அது தாங்காது. அதே போல பொங்கலுக்கு நாலாயிரம் ரூபா அஞ்சாயிரம் ரூபா கொடுக்க போறோம்னு பேசிட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் நாலு வருஷம் மக்களை கண்டுக்காம இப்ப பொங்கலுக்கு காசு கொடுக்குறோம் அப்படின்றது இது எல்லாத்தையும் மக்கள் கவனிக்கிறதுனால மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இவங்க எல்லாருமே நம்மளை வச்சு சுரண்டுறாங்க, நம்மளை ஏமாத்துறாங்க, நம்ம மேல அக்கறை கொண்டு யாருமே அரசியலுக்கு வரல, சேவை பண்ணணும்னு வரல. ஒரு தொகுதிக்குள்ள ஒரு எம்எல்ஏ ஆகணும்னு நினைக்கக்கூடிய வேட்பாளர் கிட்டத்தட்ட பத்து கோடி செலவு பண்றாருன்னா அந்த பத்து கோடியை இன்வெஸ்ட்மெண்ட்டாக தானே அவர் பார்க்குறாரு, மீண்டும் அந்த பணத்தை எடுக்கணும் தானே நினைப்பாரு. அவர் தப்பு சொல்லி நம்ம குற்றம் இல்லை, இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைப்பு அந்த மாதிரி மாறிடுச்சு. கட்சினாலே கட்டமைப்பு, தலைமைக்கு இவ்வளவு பணம் கொடுக்கணும், டொனேஷன் கொடுக்கணும், சீட்டு வாங்கணும்னா கூட விண்ணப்பத்தை வாங்குறதுக்கே பதினஞ்சாயிரம் ரூபாய் டெபாசிட் பணம் போடணும். அதெல்லாம் எங்க போகுது? இப்படி ஏகப்பட்ட சந்தேகங்கள் மக்களுக்கு எழுறதுனாலதான் மக்கள் எல்லாருமே டயர்டாகி போய் யாராவது ஒருத்தர் ஒரு மாற்றமா வரமாட்டாங்களா, நம்ம தலைமுறை தான் இப்படிப்பட்ட அரசியலை பார்க்குது, அடுத்த தலைமுறை நல்ல அரசியலை பார்க்கணும் அப்படின்னு மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா மாற்றம்னு சொல்லக்கூடிய நபர்கள் கூட மாறி போயிருந்தனால தான் மக்களுக்கு ரொம்ப சோர்வடைஞ்சு இனிமேல் அரசியல் பக்கமே போக வேண்டாம், யாரோ வந்துட்டு போட்டுன்னு சொல்லி மாத்தி மாத்தி இந்த திமுக அதிமுகவுக்கு வாக்கு செலுத்துறாங்க. ஆனா விஜயை பார்க்கும்போது எல்லாருக்குமே ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சிருச்சு, எந்த சமரசமும் இல்லாம கரூர் விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் கூட பல்ட்டி அடிச்சு மாத்தி பேசாம எத்தனை அரசியல்வாதிகளை பார்த்திருப்போம். அன்புமணி எப்படி பேசினாரு இபிஎஸ் ஓபிஎஸ், ஆனா அதுக்கப்புறம் கூட்டணி வைக்கணும்னு சொன்னோடனே அவங்களை எப்படி புகழ்ந்து பேசினாரு. இப்படி ஏகப்பட்ட அரசியல் நிகழ்வுகள் எல்லாத்தையுமே நம்ம பார்த்திருக்கோம். அது போல Vijay இல்லாம கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் கூட திமுகவோட எந்த விதமான காம்ப்ரமைஸ் இல்லாம இன்னமும் ஏறி அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காரு. ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொன்னது போல இந்த கருத்து கணிப்பு உண்மையிலேயே மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. எப்படின்னா விஜய்க்கு மிகப்பெரிய அளவுல வெற்றி வாய்ப்பை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. Vijay எந்த தொகுதியில போட்டியிட போறாரு அப்படின்ற அளவுக்கு டிசைட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. மதுரை, கோவை, திருச்சி, சென்னை இந்த நாலு மாவட்டத்துல ஏதோ ஒரு மாநகரத்துல தான் Vijay போட்டியிட போறாரு, அதற்குமே ஒரு முடிவு பண்ணி வச்சுட்டாரு அப்படின்ற தகவல்கள்லாம் வெளியில வந்துட்டு இருக்கு. இந்த கருத்து கணிப்பு உண்மையிலேயே எந்த அளவுக்கு உண்மை பொய் அதையெல்லாம் கடந்து, ஆனா ஏதோ ஒரு ஸ்பார்க் Vijay கட்சிக்கு இருக்கு, Vijay இடத்துல இருக்கு. Vijay மிகப்பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணுவார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில். ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் விஜய்க்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கவில்லை என்றாலும் அவருக்கு அது முதல் தேர்தல். ஆனா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று தான் ரெண்டாவது பரீட்சை அவருக்கு. அப்போ இந்த முதல் சட்டமன்ற தேர்தலில் எப்படிப்பட்ட வாக்குகளை வாங்குவாரு, இந்த கருத்து கணிப்பு எல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்றத காலம்தான் பதில் சொல்லணும். ஆனா உண்மையிலேயே ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொன்னது போல எந்த வித ஈகோவும் இல்லாம நான் அட்மிட் பண்ணிக்கிறேன், விஜய்க்கு இவ்வளவு பெரிய பெர்சன்டேஜ்ல வாக்கு செலுத்துவாங்க அப்படின்றது எனக்கு ஷாக்கிங்கா இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அந்த உண்மையை பேசின ரங்கராஜ் பாண்டே அவர்களுக்கு நமது வாழ்த்துக்களும் நன்றிகளும். இதுவரை ஏமாற்றத்தை மட்டுமே பார்த்த மக்கள், மாற்றத்தை நோக்கி விரும்பக்கூடிய மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜயை நோக்கி நகர்வார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எப்படி ரங்கராஜ் பாண்டே டீம் கிட்ட பல பேரும் கருத்து சொல்லியிருக்காங்களோ, அந்த சர்வே அவங்க எடுத்தாங்களோ, அதே போல மிகப்பெரிய ஏமாற்றத்தை பார்த்து வந்த மக்களுக்கு மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய மக்கள் உறுதியான முறையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் Vijay நோக்கி செல்வார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.